කාර් එක ගත්තා බ්‍රූස් කෙලින්ම ඉන්දියාවේ.
வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு வந்து நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விடயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னா, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையான kappal சேவைக்கான ஆரம்ப கட்ட பயணம் வந்து இன்றைக்கு வந்து முதலாவதாக வந்து இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு வந்து பத்தாம் தேதி, நாளை பதினோராம் தேதியும் இந்த ஆரம்ப கட்ட பயணம் வந்து இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த kappal சேவை தொடர்பாக எங்களுக்கு முன்னமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது. ஆரம்பத்துல வந்து இந்த kappal ஓடுறன்னு சொல்லி தகவல் வந்தா பிறகு வந்து ஒரு தடவை மட்டும் இந்த kappal பயணம் இடம்பெற்று பின்னர் வந்து இந்த kappal பயணம் வந்து நிறுத்தப்பட்டிருந்ததை நீங்கள் எல்லாருமே அறிவீங்கள். அதுக்கு பிறகு வந்து இந்த kappal ஓடுவதாக ஊடகங்கள்ல வந்து செய்தி வந்து அதற்கான ஆசன பதிவுகள் எல்லாம் இடம்பெற்றது. பலர் ஆசன பதிவுகளை செய்தார்கள். செய்த பின்னர் அந்த kappal சேவை இடம்பெறாது என்று சொல்லி அறிவிக்கப்பட்டு அந்த kappal சேவையானது மூன்று தடவைகள் வந்து பிற்போடப்பட்டது. இதனால பயணிகள் வந்து ஏமாற்றம் அடைந்தார்கள். ஏமாற்றம் அடைந்து இனி இந்த kappal சேவை இடம்பெறுமா இடம்பெறாதா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே காணப்பட்டது. இதற்காக kappal தயார் நிலையில இருந்த போதிலும் அதற்கான அனுமதிகள் வந்து சரியான விதத்துல வந்து கிடைக்காததால வந்து அந்த kappal சேவை வந்து நிறுத்தப்பட்டதாக வந்து கூறப்பட்டது. இதன் அடிப்படையில நீண்ட முயற்சிகளுக்கு பின்னர் இன்று பத்தாம் தேதி மீண்டும் வந்து இந்த kappal சேவைக்கான முதல் கட்ட பயணம் வந்து வெற்றிகரமாக இடம்பெற்றிருக்கு. நாகப்பட்டினம் துறைமுகத்தில இருந்து சிவகங்கை என்ற கப்பலானது காங்கேசன்துறை துறைமுகத்தை நோக்கி இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு வந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. திருப்ப இந்த kappal பயணம் தொடருமா, திருப்பவும் வந்து நிறுத்தப்படுமா என்பது வந்து திருப்பவும் வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. இருந்தாலும் வந்து இந்த ஆரம்ப பயணம் வந்து மேற்கொள்ளப்பட்டது வந்து ஒரு சிறந்த ஒரு அறிகுறியாக இந்த kappal சேவை ஆரம்பிக்கப்பட்டது என்ற ஒரு அறிகுறியாக நாம் கொள்ளலாம். இலங்கை இந்தியாவுக்கு இடையான kappal சேவை வந்து ஆரம்பிக்கப்பட்டால் பெருமளவான பயணிகள் வந்து விமானத்தில செல்வதை விட kappal போக்குவரத்து வந்து இலகுவானதாக இருக்கும். ஏனென்று சொன்னா விமானத்துல கொண்டு செல்வதை விட அதிகளவான பொருட்களை வந்து kappal மூலம் எடுத்து செல்வதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. அதிகளவான பொருட்களை வந்து கொண்டு செல்லக்கூடியதாக இந்த kappal பயணத்துல வந்து இருக்கும். அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து இலங்கை, இந்தியா போன்ற இடங்கள்ல இருந்து வருகை தருவதற்கான வாய்ப்புகள் வந்து காணப்படுகிறது. இலங்கையில இருந்தும் வருவார்கள், இலங்கையிலிருந்து இந்தியா செல்வார்கள், இந்தியாவிலிருந்து இலங்கை நோக்கி வருவார்கள். பெருமளவான சுற்றுலா பயணிகள் இரு நாடுகளுக்கும் இடையான நட்புறவை வளர்த்துக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த இலங்கை இந்திய kappal பயணம் வந்து அமையும் என்பதுல வந்து மாற்று கருத்தில்லை. அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்ற அதே நேரம் இது வந்து ஒரு வணிகம் நோக்கத்துக்காகவும் வந்து சிலர் வந்து சென்று வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்த kappal பயணம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த முறை இந்த kappal செல்லும் என்று அறிவிக்கப்பட்ட போது நாங்கள் இந்தியா வருவதற்காக முதல் பயணத்துல வந்து வெளிக்கிட்ட நாங்கள். இருந்தாலும் kappal சேவை வந்து பின்னுக்கு போனதால வந்து அவ்வாறு வர முடியல. இருந்தாலும் அடுத்த கட்ட kappal பயணத்தின் போது வரலாம் என்று நாங்கள் முயற்சிக்கிறோம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்குதோ இல்லையோன்னு சொல்லி பார்ப்போம்.
කාර් එක ගත්තා බ්‍රූස් කෙලින්ම ඉන්දියාවේ.
இந்த kappal பயணத்தை பொறுத்தளவில் வந்து நான்கு மணித்தியாலங்கள் kappal பயணம்னு சொல்லப்படுது. நான்கு மணித்தியாலத்துல வந்து நாகப்பட்டினம் துறைமுகத்தில இருந்து காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்து வந்தடையலாம் என்று சொல்லி கூறப்படுகிறது. நான்கு மணித்தியால பயணத்தை கொண்டதாக இந்த kappal பயணம் வந்து அமைவதோட இந்த கப்பல்ல வந்து நூத்தி ஐம்பது பேர் வரை வந்து இந்த கப்பல்ல வந்து பயணிக்கக்கூடிய வசதிகள் வந்து காணப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த கப்பலுக்குரிய கட்டணமாக வந்து அதற்கு உட்பட வந்து இலங்கை பணத்துல வந்து ஏறத்தாழ முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் வந்து கட்டணமாக வந்து அறவிடப்படும் என்று சொல்லி கூறப்பட்டது. இனிவரும் காலங்களிலேயும் அந்த கட்டணம் தான் அறவிடப்படும் என்று சொல்லப்படுது. kappal கட்டணமாக வந்து ஏறத்தாழ முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் போவதற்கும் வருவதற்குமாக வந்து கட்டணம் வந்து அறவிடப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கப்பலுக்குரிய விசாவாக விசா வந்து நாங்கள் வந்து நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட விசா, அதாவது வந்து ஒன்லைன்ல பெற்றுக்கொள்ளப்பட்ட விசா வந்து செல்லுபடியாகாது என்று சொல்லப்படுது. நீங்க இதுக்கு வந்து விசா தேவை என்று சொன்னா நீங்க வந்து நேரடியாகவே வந்து உங்களோட பாஸ்போர்ட்ல வந்து விசா எடுத்திருக்க வேணும். அப்படியான விசா மட்டும்தான் செல்லுபடியாகும். நீங்க ஒன்லைன்ல வந்து பெற்றுக்கொள்ற விசா வந்து இதுக்காக வந்து செல்லுபடியாகாது என்று சொல்லி கூறப்படுகிறது. இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு செல்வதற்கு மட்டுமே வந்து விசா தேவை என்றும், இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகின்ற பயணிகளுக்கு வந்து விசா வந்து தேவை இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் இந்த கருத்துக்கள் வந்து சரியான முறையில வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் இதுல வந்து சில வேளைகள்ல வந்து எதிர்காலங்கள்ல வந்து மாற்றம் வந்து ஏற்படலாம். kappal ஓடுகின்ற திகதி வந்து விரைவில் வந்து அறிவிக்கப்படும் என்று சொல்லி கூறப்படுகிறது. இருந்தாலும் இன்னும் சரியான திகதி வந்து இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்த kappal சேவை தொடர்பாக விரிவாக வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடத்தி அது தொடர்பான விவரங்கள் வந்து விரைவில் வந்து வெளியிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் எப்படி வந்து டிக்கெட்டை வந்து புக் பண்றது போன்ற விடயங்கள் வந்து அதன் மூலம் வந்து தெரிவிக்கப்படும். அது அதுல தான் அந்த சரியாக வந்து kappal சேவை ஆரம்பிக்கிற திகதியும் வந்து சொல்லப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். அப்ப இதால வந்து முதல்ல வந்து மக்கள் வந்து நிறைய தடவை வந்து ஏமாந்த ஏமாந்திருக்கணும் இந்த kappal சேவை ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்த்து இதால வந்து இன்னும் அந்த சரியான தகவல்களை வந்து உறுதிப்படுத்தி தான் சொல்லிவினம்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து இந்த kappal வந்து வெள்ளோட்ட நிகழ்வு நடந்ததால வந்து kappal சேவை இடம்பெறும் என்றது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக வந்து இந்த கப்பலுக்கான ஆசன பதிவுகள் வந்து இடம்பெறும், அதற்கான திகதி வந்து அறிவிக்கப்படும். கப்பலோட திகதியும் வந்து விரைவில் வந்து சொல்லி நம்மன்னு சொல்லியிருக்கிறோம். அவ்வாறான தகவல்கள் வந்து எங்களுக்கு கிடைச்சுன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு வந்து விரைவாக வந்து உங்களுக்கு அறிவிப்போம். இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.